ஹைவேல போற ஸ்பீடு வேற, ஆனா இந்த குறுகலான மார்க்கெட்டுக்குள்ள போனா டென்ஷன் வேற லெவல். உன் கார் நகர முடியாத ஒரு பொறியில நீ மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ? சுத்தி மனுஷங்க, டக்குன்னு வர்ற சைக்கிள், நிக்காத டூ வீலர், கடைக்காரங்க. உன் கார் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாத ஒரு மைட்ரோ லெவல் டிராஃபிக்ல நீ சிக்கி இருக்க. நான் கார் ஓட்டும்போது எல்லாரும் என்னத்தான் முறைச்சு பார்த்தாங்க. கண்ணாடி வழியா பார்த்தா எல்லாரும் என்னையே பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங். சின்னதா உரசுனா கூட என் கதை கந்தல் தான். சின்ன பள்ளத்துல விழுந்தாலும் காரை உரசி விட்டாலும் என்ன ஆகுறதுங்கிற பயம் பிரேக்ல இருந்து காரை எடுக்கவே விடல. உனக்குள்ளேயும் இதே பயம் இருந்தா இந்த சீக்ரெட் உனக்குத்தான். உனக்குள்ள இருக்கிற அதே கேள்விதானே, நெருக்கமான இடத்துல பதட்டப்படாம ஒண்ணுமே டச் பண்ணாம ஓட்டுறது எப்படி? நான் என் முதல் ட்ரிப்ல எப்படி தப்பிச்சேன்? இந்த 6 நிமிஷத்துல நான் முதன் முதலா இந்த மார்க்கெட் ஏரியாவுல போன அந்த செம சவாலான ட்ரிப் எப்படி இருந்துச்சு? நான் ஃபேஸ் பண்ண 3 முக்கியமான மைண்ட் செட் பயங்கள் என்ன? அந்த பயத்தை கடந்து டச் ஆகாம கெத்தா ஓட்ட அந்த ஒரு முக்கியமான ரகசியம் என்ன? நெருக்கமான பாதையோட பயம் இன்னையோட முடிஞ்சது. இது உனக்கு பயத்தை கொடுக்கற எந்த ரோட்டையும் ஈஸியா கடக்க உதவும் பாடம். வணக்கம் நண்பர்களே, நீங்க பாக்கிட்டு இருக்கிறத BCS Tech. Market area driving speed training இல்லடா, அது ஒரு பொறுமை ட்ரைனிங். பின்னாடி அடிக்கிற ஹாரன் சத்தம் உன்னை எப்படி குழப்ப வைக்குது தெரியுமா? கூட்டமான இடத்துல நம்ம பிரெயினுக்கு அதிகமான இன்புட் போறதால தான் சரியான முடிவெடுக்க தடுமாறுது. அதனால தான் நாம தேவையில்லாம பிரேக் பிடிக்கிறோம், இல்லனா ஹாரன் அடிக்கிறோம், நாமளும் டென்ஷன் ஆகுறோம். இன்னைக்கு ஒரு மேஜிக் ஃபார்முலா கத்துக்க போறோம். இன்னைக்கு நெருக்கமான இடத்துல நான் கத்துக்கிட்ட டச் ஆகாம ஓட்ட உதவும் 7 ட்ரிக்ஸ பார்ப்போம். முக்கியமா உன் காரோட லெஃப்ட் ரைட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கற அந்த ஒரு முக்கியமான சேஃப்டி ரூலையும் பார்ப்போம். அதுதான்டா சீக்ரெட். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. 3 பெரிய மைண்ட் செட் சவால்கள். நெருக்கமான மார்க்கெட் ஏரியாவுல நான் ஃபேஸ் பண்ண 3 மைண்ட் செட் சவால்கள். சவால் நம்பர் 1, டச் பயம். காரை உரசிடுவேனான்ற பயம்தான் என் டிரைவிங்கையே டேமேஜ் பண்ணுச்சு. என் கார் வேற வண்டியிலையோ இல்லைன்னா மனுஷ மேலையோ பட்டுடுமோன்னு பயந்தேன். ஏன்னா கார் லெஃப்ட் ரைட் ஜட்ஜ்மெண்ட் பத்தி தெரியல. எனக்கு எவ்ளோ இடம் இருக்குன்னு தெரியவே இல்ல. நான் கண்டுபிடிச்ச ட்ரிக் இதுதான். சைட் மிரர்களை அதிக நேரம் பார்த்தேன். கார் பாடியோட எட்ஜ ஒருபோதும் மறக்கவே இல்ல. சவால் நம்பர் 2, பின்னாடி அடிக்கிற ஹாரன் சத்தம் என் டென்ஷனை அதிகமாக்கிச்சு. பின்னாடி இருக்கிறவங்க தொடர்ந்து ஹாரன் அடிக்கும்போது வேகமா போயிடணும்னு ஒரு தேவையில்லாத மன அழுத்தம் வந்துச்சு. நான் ஒரு முடிவெடுத்தேன். சத்தத்தை கண்டுக்காத, மனசோட ஸ்பீடு. ஹாரன் சத்தத்தை சுத்தமா புறக்கணிச்சேன். என்னோட ஒரே கவனம் முன்னால் நகர்ந்துகிட்டு இருக்கிற வண்டிங்க மேல மட்டும்தான். சவால் நம்பர் 3, மனுஷங்க எங்க போவாங்கன்னு கணிக்க முடியல. மனுஷங்க டக்குன்னு காருக்கு முன்னாடி குறுக்க வருவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவங்க எங்க போவாங்கன்னு தெரியாததால அவங்களோட ஒவ்வொரு அசைவும் பயத்தை கொடுத்துச்சு. அவங்களோட கண்ணை பாருங்க, நகர்ற இடம், மனுஷங்களோட கண் அசைவுகளை பார்த்து அடுத்த 3 செகண்ட்ல அவங்க எங்க போவாங்கன்னு ஊகிக்க ட்ரை பண்ணேன். டச் ஆகாம ஓட்ட உதவும் 7 ட்ரிக்ஸ். என் முதல் மார்க்கெட் ட்ரிப்ல நான் கத்துக்கிட்ட டச் ஆகாம ஓட்ட உதவும் 7 tricks. Number 1, left right judgement விதி. கண்ணிலிருந்து பாடிக்கு ஒரு கோடு போடுங்க. ஆரம்பத்துல இடத்த வேஸ்ட் பண்ண. ஓட்டுநர் சீட்ல இருந்தே பாடியோட எட்ஜ் எங்க முடியுதுன்னு மனசுக்குள்ள கணக்கு போடுங்க. கார் பாடி முடிஞ்ச உடனே டயர் இருக்கும்னு நினைச்சு நிறைய இடத்த வேஸ்ட் பண்ண. கார் விளிம்ப உன் மைண்டுக்குள்ள பதியவை. நம்பர் 2, side mirror. ஒரே ஒரு கண்ணாடியை நம்புங்க. 2 கண்ணாடியும் மாத்தி மாத்தி பார்த்ததுல என் கார் ரோட்ல ஆடுச்சு. ஒரே ஒரு கண்ணாடியை நிலையா பாருங்க.
குழப்பமும் கார் ஊசலாட்டமும் ஏற்பட்டுச்சு. நெருக்கடி உள்ள பக்கத்தை மட்டும் பாருங்க. நம்பர் 3, பிரேக்க மறக்க சொன்ன மந்திரம். மார்க்கெட்டுக்குள்ள பிரேக்கை விட கிளட்ச் கண்ட்ரோல் தான் 100% முக்கியம். கிளட்ச் தான் மார்க்கெட் ஏரியாவுக்கு சாவி. பிரேக் பிடிச்சதாலேயே அடிக்கடி கார் ஆஃப் ஆகி நின்னு போச்சு. கிளட்ச்ல மெதுவா கால் எடுக்கிறது தான் கார் மெதுவா நகர்றதுக்கான சாவி. நம்பர் 4, இரண்டாவது கியர் பேராபத்து. நெருக்கமான மார்க்கெட் ஏரியாவுக்கு ரெண்டாவது கியர் தேவையில்ல. முதல் கியர் இல்லைன்னா கிளட்ச் கண்ட்ரோல் மட்டுமே போதும். ரெண்டாவது கியர்ல போனப்போ ஸ்பீட் அதிகமாகி பிரேக் பிடிக்கிற கட்டாயம் வந்துச்சு. ரெண்டாவது கியர்ல ஓட்ட நினைக்கிறதே ஆபத்தோட ஆரம்பம். நம்பர் 5, பொறுமை ரகசியம். இடைவெளி கிடைச்ச உடனே வேகமா போகாதீங்க. அது அடுத்த செகண்டே திரும்ப பிரேக் போட வைக்கும். முன்னாடி இருக்கிற டூ வீலர் இல்லனா ஆள் நகர்றதுக்கு கொஞ்சம் அதிக டைம் கொடுங்க. இடைவெளி கிடைச்ச உடனே வேகமா போகாம அதே மெதுவான வேகத்தை ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 6, ஹாரன் மேல உஷார். அதிக ஹாரன் அடிச்சதால சுத்தி இருக்கிற ஜனங்கள் எரிச்சல் அடைஞ்சாங்க. ஹெட்லைட் ஃபிளிங்க் ஒரு அமைதியான சிக்னல். ஹாரனுக்கு பதிலா ராத்திரி நேரங்கள்லயோ இல்லைனா ரொம்ப நெருக்கமான நேரங்கள்லயோ சின்னதா ஹெட்லைட் ஃபிளிங்க் பண்ணுங்க. இது மரியாதையான சிக்னல். நம்பர் 7, நீ எங்க போகணும்னு நினைக்கிறியோ உன் காரோட பாடியும் அங்கதான் போகணும். இதுதான் நான் முழு ட்ரிப்லையும் கத்துக்கிட்ட தனி சீக்ரெட். உன் கவனத்தை கார் போற பாதைக்கு நேரடியா மாத்து. என் பார்வை எங்க இருந்துச்சோ என் காரோட பாடி அங்க நகர்ந்துச்சு. முதல் முதல்ல குறுகலான மார்க்கெட் ஏரியாவுல கார் ஓட்டினேன். அது ஒரு டெஸ்ட் இல்ல, தன்னம்பிக்கைக்கான பாடம். குறுகிய பாதையில ஓட்டுறது ஒருபோதும் மோசமான டிரைவர் இல்லை. உன் அவசரமே மோசமான டிரைவர். இனி உன் கார் பாடி உன் கண்ட்ரோல்ல இருக்கும். உன் கார் பாடியை உன் மனசோட நீட்சியா நீ பார்க்க ஆரம்பிச்சா குறுகலான பாதை ஒருபோதும் உனக்கு சவாலா இருக்காது. நீ மார்க்கெட் ஏரியா டிரைவிங்ல எதை நினைச்சு பயப்படுற? இல்லைனா நீ கத்துக்கிட்ட டச் ஆகாம ஓட்ட உதவும் ஒரு டிப்ஸ் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. உன் அடுத்த குறுகலான பாதை ட்ரிப் சேஃப்டியாவும் ஈஸியாவும் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.